அவளா சொன்னாள் இருக்காது அப்படி எதுவும் நடக்காது நடக்கவும் கூடாது நம்ப முடியவில்லை இல்லை இல்லை அவளா சொன்னாள் இருக்காது அப்படி எதுவும் நடக்காது நடக்கவும் கூடாது நம்ப முடியவில்லை உப்பு கடல் நீரும் சர்க்கரையாகலாம் முப்பது நாளிலும் நிலவை பார்க்கலாம் உப்பு கடல் நீரும் சர்க்கரையாகலாம் முப்பது நாளிலும் நிலவை பார்க்கலாம் சுட்ட உடல் கூட எழுந்து நடக்கலாம் சுட்ட உடல் கூட எழுந்து நடக்கலாம் அவள் சொன்னது எப்படி உண்மையாகலாம் நம்ப முடியவில்லை இல்லை இல்லை அவளா சொன்னாள் இருக்காது அப்படி எதுவும் நடக்காது நடக்கவும் கூடாது நம்ப முடியவில்லை இல்லை பால் ஆகலாம் என்னை பெற்றதா என்னை கொள்ளலாம் அன்னை தந்த பால் ஆகலாம் என்னை பெற்றதா என்னை கொள்ளலாம் என்னை மறந்து நான் உயிரை தாங்கலாம் என்னை மறந்து நான் உயிரை தாங்கலாம் நீ சொன்னது எப்படி உண்மையாகலாம் நம்ப முடியவில்லை சொன்னால் இருக்காது அப்படி எதுவும் நடக்காது நடக்கவும் கூடாது நம்ப முடியவில்லை